பயப்படாதே சிறுமந்தையே, உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் பிதா பிரியமாயிருக்கிறார். லூக்கா பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு. கர்த்தர் சொல்றார், பயப்பட வேண்டாம். அது எப்படி சொல்றார்? சிறுமந்தையே அப்படின்னா நீங்க உங்க இருதயத்தில் நினைத்து கொண்டிருக்கீங்க, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நான் தனியா நின்று கொண்டிருக்கிறேன், இந்த காரியத்தை நான் எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியல, ஒண்ணுமே இல்லாம தனியா எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம இருக்கனே, நான் எப்படி காரியங்களை செய்யறது, எப்படி என்னுடைய வாழ்க்கையை நகர்த்துறது, ஒவ்வொரு நாள் நகர்த்துறதுமே அவ்வளவு கஷ்டமா கடினமா இருக்கேன்னு நினைச்சு இருதயத்துல சொல்லி கொண்டிருக்கீங்க. கர்த்தர் சொல்றார், சிறுமந்தையே நீ பயப்படாத, உனக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிதா பிரியமா இருக்கார். அப்போ கர்த்தர் உங்களுக்கு ஏதோ பெரிய காரியங்களை கொடுக்க அவர் விருப்பப்படுகிறார். அதான் தேவன் சொல்றார். நீங்க உங்க எதிர்காலத்தை குறித்து அடுத்து நாளைக்கு என்னமா ஆகுமோன்னு சொல்லிட்டு நீங்க அப்படியெல்லாம் கலங்கி கொண்டிருக்கீங்க. ஆனா கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை வைத்திருக்கார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு பயங்கரமான காரியத்தை கொடுக்க விருப்பப்படுகிற ஆண்டவரா இருக்கிறார். அதனால நீங்க சோர்ந்து போக தேவையில்லை, நீங்க பயப்பட தேவையில்லை, நீங்க கலங்க தேவையில்லை. கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்க விசுவாசத்தோடு கர்த்தரை இறுக பிடித்து கொண்டா மாத்திரம் போதும். நீங்க நினைக்காத பெரிய காரியங்கள், நீங்க யோசிக்காத பெரிய காரியங்கள், உங்க இருதயத்துல இந்த காரியம் தோன்றிருக்க கூட கூடாது. நீங்க வந்து அதை பத்தி நினைச்சிருக்க கூட மாட்டீங்க. நீங்க வந்து சின்னதா நினைச்சிருப்பீங்க, நான் இதை செஞ்சா நல்லா இருக்குமே, இப்படி இருந்தா நல்லா இருக்குமே. இல்ல இல்ல, நீங்க யோசிக்காத பெரிய காரியங்கள். வசனம் சொல்லுகிறது இல்ல, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்ன்ட்டு. அதே போல ஆராய்ந்து முடியாத ஏதோ பெரிய விஷயத்த ஆண்டவர் உங்களுக்காக செய்ய போகிறார். அதான் தேவன் சொல்றார், பயப்பட வேணான்ட்டு. நீங்க பயப்படாம இருந்தா மாத்திரம் போதும். ஏன்னா பெரிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு கொடுப்பவர், உங்களை போஷிப்பவர், உங்கள் தேவைகளை சந்திப்பவர், உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் வேண்டுமோ அதெல்லாம் கொடுக்கிற தேவன் பெரியவர். நீங்க எப்பயுமே உங்களுடைய காரியத்தை பார்க்காதீங்க, உங்களுடைய தன்மையை பார்க்காதீங்க. நான் இவ்வளவுதான் செய்ய முடியும், என்னால் இவ்வளவுதான் செய்ய முடியும், அதல்ல. தேவன் உங்களுக்கு செய்ய போகிறார். பெரிய தேவன். அந்த பெரிய தேவனை மாத்திரம் பாருங்க, அவரை மாத்திரம் நீங்க பார்த்தா போதும். உங்களுடைய கண்கள் அவரை நோக்கி இருந்தா போதும். ஏன்னா உங்களுக்கு காரியங்களை வாய்க்க செய்ய போகிறது அந்த கர்த்தர் தான். உங்களுக்கு காரியங்களை செய்ய போகிறது யெகோவா தேவன். உங்களுக்கு காரியங்களை செய்ய போகிறவர் சர்வ வல்லமையுள்ளவர். அவரால ஒரு காரியம், இந்த காரியம் தான் செய்ய முடியும், அந்த காரியம் செய்ய முடியாது அப்படின்னு எந்த ஒரு காரியம் இல்லை. அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வசனம் இருக்கு. அப்ப தேவனால எல்லாமே செய்ய முடியும். ஆண்டவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் சகலத்தையும் செய்ய போதுமான ஆண்டவரா இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய விருப்பப்படுகிறார். அதான் தேவன் சொல்றார், நீ பயப்படாதே, நீ சோர்ந்து போகாதே. கர்த்தராகிய நான், யெகோவா தேவனாகிய நான் உனக்கு எல்லாவற்றையுமே சந்திப்பேன். உன்னுடைய தேவைகளை நான் பார்த்துக் கொள்வேன். உன்னுடைய காரியங்களை நான் சந்திப்பேன். உனக்கு என்ன வேணுமோ முழங்கால் படியிட்டு என்னிடம் கேளு.
நான் உனக்கு காரியங்களை கொடுக்கிறேன், நீ பயப்படாத. எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லையே, என்னை குறித்து யோசிக்க ஆள் இல்லையே, என்னுடைய தேவைகளை சந்திக்க ஆள் இல்லையே சொல்லிட்டு ஒரு நாளும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் வேண்டாம். தேவனே பார்த்துக் கொள்வார், கர்த்தரே பார்த்துக் கொள்வார், சகலத்தையும் பார்த்துக் கொள்வார். ஒருவரும் நினையாத நாழிகையில, நீங்க யோசித்தறியாத நேரத்துல அந்த உதவிகள் உங்களை தேடி வரும். நீங்க ஒரு இடத்தையும் வெட்கப்பட மாட்டீங்க. அதான் தேவன் சொல்றார், நீ பயப்படாத. ஏன் திரும்ப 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 இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்றாருன்னா, உங்களுக்கு நீங்க வெட்கப்படாதபடி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். நீங்க வெட்கப்படாதபடி கர்த்தர் உங்களை பார்த்துக் கொள்வார். எல்லாவற்றுமே கர்த்தரே உங்களுக்கு உதவி செய்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். அவர் கூட இருப்பார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் போஷிப்பார், சகலத்தையும் உங்களுக்காக செய்வார். உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிதா பிரியப்படுகிறார். உங்களுக்கு பெரிய காரியங்களை கொடுக்க பிதா பிரியப்படுகிறார். வாங்க, நீங்க ரெடியா? விசுவாசத்தோட இருக்கீங்களா? அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கா? கர்த்தர் அதை தான் கேட்கிறார். நீங்க விசுவாசத்தோடு இந்த வசனத்தை பிடித்து கொண்டு காத்திருந்தா போதும், கர்த்தரே உங்களுக்காக எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். இப்போ ஒரு விச கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு அந்த பெரிய காரியங்களை கொடுங்க ஆண்டவரே, இருதயத்துல இருக்கிற பயத்தெல்லாம் எடுத்து போடுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஒரு விச அவரை நோக்கி ஜெபிப்போம். ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் கொடுக்க போதுமான ஆண்டவரா இருக்கிறார். இப்போ நம்ம அவரை நோக்கி ஜெபிப்போம். மகா பரிசுத்தரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, எங்களை பாதுகாப்பவரே, என்னை விசாரிக்கும் நல்ல தகப்பனே, ஆலோசனை கர்த்தாவே, சிருஷ்டி கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆவியானவரே, நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கை குறித்து, எதிர்காலத்தை குறித்து பயந்து அமிழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்களோடு பேசுகிற இந்த ஆறுதலின் வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அநேக பேர் இந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு அவர்கள் உள்ளத்துல ஒரு விசுவாசம் பெருகிருக்கு ஆண்டவரே. அவர்களுக்காக நீர் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறீர். அவர்கள் கரங்களிலே பெரிய காரியத்தை கொடுக்க போகிறீர் அப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் இம்மானுவேலரா இருக்கிறீர், நீர் மகிமையின் ராஜாவா இருக்கிறீர், நீர் பெரிய ஆண்டவரா இருக்கிறீர், நீர் கர்த்தாவா இருக்கிறீர், நீர் பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்கிறீர் அப்பா. அப்பா, அந்த ஜனங்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை கொடுப்பீராக. உம்மை விசுவாசித்து கேட்கிறார்கள் ஆண்டவரே, உம்மை விசுவாசித்து கேட்கிறார்கள் ஆண்டவரே. அவருடைய தேவைகளை சந்திப்பீராக, அவர்களுக்கு அந்த பெரிய காரியத்தை கொடுப்பீராக. மகிமையின் ராஜாவே, இதை கொடுங்க அப்பா. அப்பா, அந்த சிறுமந்தை அவர்கள் சிறுமையா இருக்கிறதுனால பயப்படுகிறார்கள் ஆண்டவரே. அதை நீர் மாற்றி போடும், அதை நீர் மாற்றி போடும் ஆண்டவரே. அவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்யும், அவர்களை ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்திப்பீராக. மகிமையான காரியத்தை அவர்களை கொண்டு செய்யுங்க ஆண்டவரே. பெரிய பெரிய காரியங்கள், பயங்கரமான காரியங்கள் அவர்களோடு கூட இருந்து நீர் செய்ய போறமைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ராஜாவே நன்றி, கிருபையானவரே நன்றி, இயேசு மகராஜாவே நன்றி அப்பா. அப்பா, அவர்களுக்கு நீர் கொடுக்க போகிற காரியத்திற்காக நன்றி, நீர் பாதுகாக்க போறமைக்காக நன்றி அப்பா. அவர்களை கொண்டு பயங்கரமான காரியத்தை நீர் செய்து முடிக்க போறதுக்காக நன்றி அப்பா.
அப்பா, அநேக பேர் முதல் முறையா உம்மை விசுவாசித்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு எனக்கும் செய்வாரான்னு சொல்லிட்டு விசுவாசத்தோடு கேட்கிறாங்க ஆண்டவரே. அப்ப அவர்களுக்கும் நீர் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஜெபத்திலே கலந்திருக்கிற எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. நீர் ஆசீர்வதிங்க. இந்த ஜெபத்தை யாரு எங்கிருந்து என்ன நேரத்துல பண்ணாலும் எல்லோருமே ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தையின் இந்த வார்த்தையின்படி அவர்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. விசுவாசத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் நன்மையான காரியத்தை செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் கூட இருங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபக்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.